Sri Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு இதுவும் பார்க்க போகிறது மாத பலன்கள் பார்க்குறோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இது இந்த வருடத்தின் கடைசியான மாதம் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாதங்களில் இதை பொறுத்தளவுக்கு நான் மார்கழியாவன் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்கார். அதே போல் ஐயப்பன் அரியும் ஹரனும் இணைந்தது ஐயப்பன். இவங்க ரெண்டு மேர் மாதத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிரக நிலவரம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த கிரக நிலவரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்தில் குரு பகவானும், கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையையும், அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவானும், இதை தவிர எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சூரியனும் சந்திரனும் புத பகவானும் மற்றும் தனூர்ல சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தோட இந்த காலம் பிறக்குது. இதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், இதை தவிர ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் அப்படின்றது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ராகு பகவானுக்கு உகந்த இடமா, பன்னெண்டு அப்படின்றது ராகுக்கு உகந்த இடம். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா. இப்போ இந்த காலகட்டங்களில் விசேஷங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசையும், அதே போல் டிசம்பர் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும், பதிமூணாம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகையும், அதே போல் டிசம்பர் அஞ்சாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நட்சத்திரமும், இதை தவிர டிசம்பர் பதினொன்று மற்றும் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டு நாட்களையும் புதன் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏகாதசி விரதமும் மிக முக்கியமானது ஏகாதசி அப்படின்றது வைணவர்களுக்கு. இதை தவிர ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையும் சஷ்டி மாதாந்திர சஷ்டியும் சஷ்டி விரதமும் இருக்கு. இதை தவிர சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷம் விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் விநாயகர சந்திர பகவான் வணங்கி தோஷங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. அப்படியேற்பட்ட சங்கடகர சதுர்த்தி வரக்கூடியது பதினெட்டாம் தேதி புதன்கிழமை வருது. இதை தவிர மாத சிவராத்திரி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இதை தவிர பிரதோஷம், பிரதோஷம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் ஈஸ்வரன் தன்னுடைய வாயில ஆழகால விஷத்தை அறிந்து தாயாரின் மடியில் படுத்து உறங்கிய நேரம், படுத்து ஆசுவாசப்படுத்திய நேரம் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் என்ன காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ, எந்த காரியத்தை வேண்டுறோமோ அந்த காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்படியேப்பட்ட மகா உன்னதமான பிரதோஷம். ரெண்டு பிரதோஷம் வருது. ஒன்று டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதுக்கு அடுத்தது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி. டிசம்பர் இருபத்தெட்டு அப்படின்றது சனி பிரதோஷம். மிக மிக முக்கியமான விசேஷம். நூறு பிரதோஷத்துக்கு சமமானது ஒரு சனி பிரதோஷம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சனிக்கிழமை வரும். அந்த ஐம்பத்தி நாலு சனிக்கிழமையில குறைவான நாட்கள் தான் சனி பிரதோஷம் வரும். அப்படியேற்பட்ட சனி பிரதோஷம் வர்றது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் தேதி பார்த்தோம்னாக்க சதுர்த்தி. அப்ப இப்படி ஏற்பட்ட வசந்த நாட்களை கொண்டு இந்த வருஷம் பிறக்குது. அதாவது டிசம்பர் மாதம் பிறக்குது. அப்ப இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தி பெற்று ஸ்ட்ராங்காக இருக்கிறார். மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த மூணாம் இடம்ன்றது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்போ நாம் எண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள், நாம் கொடுத்த வாக்குகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள். ராகு அப்படின்னாக்களே அந்நிய தேசம், அந்நிய முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் அத்தனைக்கும் தொடர்புடையவர் ராகு. அப்படியேற்பட்ட ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார். அடுத்தது உங்களுடைய ராசியை குரு பகவானான பிரகஸ்பதியான குரு பகவான் மகரத்தை பார்க்கிறார். சுயமுயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள். புதிய படப்பிடிப்புகள் தொடங்கக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த மாதம். அதே போல புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த மாதம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கொண்டு ஆன்மீக தரிசனங்கள் செய்யக்கூடிய மாதம் அப்படின்றது. அதே போல பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த மாதம். இதை பார்த்தோம்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவானும் சனி தொடர்பும் வரும்போது தான் ஒவ்வொருத்தருக்கு திருமணத்திற்குண்டான யோகம் வரும். மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு படுது. ஏழரை சனி தொடர்பும் இருக்கு. அப்ப நீண்ட நாட்களாக மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். அதே போல் இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், மருந்து தொடர்புடைய வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். தண்ணீர் பிஸ்னஸ், அதாவது வாட்டர் can business செய்யக்கூடியவங்க, அதே போல் வாட்டர் can manufacturing செய்யக்கூடியவங்க, வாட்டர் can விநியோகம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த டிசம்பர் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு ஏழுல செவ்வாய் பகவானானவர் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அவருடைய பார்வை உங்களுக்கு ராசியில படுது. அப்ப இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்கிற அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை நாள் நான் ஒன்று கொடுத்தனத்தில் இருந்தேன் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு காக்காணி ஆனாலும் வாங்கி நிலம் வாங்கி அதில் இடம் கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வண்டி வாகனம் சைக்கிள் வச்சுக்கிட்டு இருந்தவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுக்கிட்டு இருந்தவங்க காரும், கார் வச்சுக்கிட்டு இருந்த லேவிஷான சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அரசுக்கும் அரசு தொடர்புடைய லைசன்ஸுகளுக்கும் முயற்சி செய்யக்கூடியவங்க, அரசு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியவங்க, அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு அத்தனையிலையும் சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னோட விசேஷ பார்வையினால ராசியை பார்க்கிறார். அப்போ ஜெயம் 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 கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது சிறந்தது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் வாக்கு வாக்குறுதியை ஃபாலோ பண்ண முடியாமல் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் வாக்காக கொடுத்தா போதும். முடியாததை முயற்சி செய்கிறேன்னு செஞ்சோம்னா தோல்விகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற குலம் விருத்தி, குழந்தை பாக்கியம் கிடைக்காத அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படி தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடையும் தாமதமும் ஏற்பட்டு விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பதவி புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதா இருந்தாலும் நமக்கு ஒரு பதவி ஒரு புகழ் இருக்கும்பொழுது நம்மளுடைய புகழ்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் ஏற்பட்டுகின்ற தடுமாற்றமான நிலை மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் லோயர்கள் உள்ளவங்களுக்கும் மேலே உள்ளவங்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமாடுகள் அத்தனையும் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக பணி பாதுகாப்பு மற்றும் பதவி உயர்வு, அதன் மூலியமாக பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ட்ரேடிங் என்கின்ற ஊக வணிகங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். அதுவும் இன்ட்ராடே தினம் தினம் பணம் பண்ணக்கூடியது, கமாடிட்டி பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தன வரவுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஊக வணிகங்கள் நீங்கள் செய்த முதலீடு பன்மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடமான தகப்பன் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருக்கிறதுனால தகப்பனுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நாளுக்குரிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தாய்க்கும் உடல் நலத்துல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தாய் தந்தையரை ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணுன்றது அப்படின்றது சின்ன உபாதை அப்படின்னு சொன்னாலே உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரையோ அருகில் உள்ள ஆஸ்பத்திரியிலேயோ பார்த்து இது பண்ணிட்டோம்னாக்க பெரிய பிரச்சனைகள் வரதை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகனங்களில் ஏழரை சனி நடக்குது.
ஏழரை சனிலையும் பாத சனி நடக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போகணும், எதவாக போகணும். வேகமாக போனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போகணும். அப்படி இல்லைன்னா இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம், பொது போக்குவரத்து, அரசு போக்குவரத்து, அரசு பிளேனு, கவர்மெண்ட் பஸ்ஸு, இதை மாதிரில போனோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இராணுவத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சதுனால கொஞ்சம் அவப்பெயர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்களே எந்த ஒரு முன்முடிவும் எடுக்க வேண்டாம். மேலதிகாரிகளோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும் அப்படின்னாக்க முன்முடிவுகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. என்ன சொல்கிறாங்களோ அதை ஒபீடியன்ஸு ஒபே பண்ணினோம்னா பிரச்சனைகள் தவிர்ப்பு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டங்களில் கூடா நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த கூடா நட்பு கேடுல முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நல்ல ஃப்ரெண்ட்ஸு கூட நாலு ஃப்ரெண்டு இருந்தாலும் அது நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் போதும். நாற்பது ஃப்ரெண்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நட்பு வட்டாரங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சாச்சு. அதனால் அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன்னால இந்த போட்டோகிராஃபி தொழில் செய்யக்கூடியவங்க, சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் ஏற்றம் இருக்கும். என்ன சாமி பன்னெண்டில் இருக்கிற சுக்கிரன் எப்படி சாமி செய்வார் அப்படின்னா, அவரும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கும் போது இந்த பிரச்சனைகள் அத்தனை தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேமராமேன் மற்றும் யூடியூபர்கள் மற்றும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மற்றும் சினிமா துறையை சேர்ந்த ப்ரொடியூசர்ஸு, லைட்மேனு, கேமராமேனு, சின்னத்திரை பெரிய திரை நடிகர்கள் அத்தனை பேருக்குமே மகர ராசி சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவானும் சந்திர பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அவரை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால சிவராஜ யோகம் இருக்கு. சிவராஜ யோகம் பெறக்கூடிய உங்களுக்கு அத்தனையும் தொட்ட காரியங்கள் அத்தனையும் துலங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைத்த காரியங்கள் அத்தனைக்கும் விடிவு காலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் அரசுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு மூலியமாக பண ஆதாயங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சிவராஜ யோகம் பெற்றிருக்கிறதுனால பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு புதனும் சூரியனும் இருக்கிறதுனால புத ஆதிபத்திய யோகம்னு பேரு. இந்த புத ஆதிபத்திய யோகம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்க விரும்பிய கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான தனக்காரனான பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு பெய்யக்கூடிய P R, permit, green card, citizenship அது இத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு.
சரி, இதை பொறுத்தளவுக்கு டிசம்பரை பொறுத்தளவுக்கு முப்பத்தோரு நாள். இந்த முப்பத்தோரு நாளில் ஒரு சில காலகட்டங்களில் சுபகாரியங்களும் வெளியூர் வெளிமாநிலம் பயணங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். இந்த சந்திராசிரம தினங்களை பொறுத்தளவுக்கு இருபதாம் தேதி மற்றும் இருபத்தொன்னாம் தேதி மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த நாட்கள் சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரமம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரம் வரக்கூடியது சந்திராசிரம தினங்கள். அந்த சந்திராசிரமம் சந்திரன் அப்படின்னா மதிக்காரகன், புத்திக்காரகன். புத்திக்காரகன் மறைகிறதுனால புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் எடுக்கிற முடிவு தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மூணு நாட்களும் சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சரி சாமி நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாக்க ஒன்றும் பண்ண வேண்டாம். அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு அம்மனுக்கு மேனிக்கு எண்ணெயும் தீபத்துக்கு எண்ணெயும் வாங்கி கொடுத்துட்டு வெளியூர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டால் அது சக்சஸ் ஆகும். சரி, ஒரு சில நா பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னா கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காது. இவங்க சரணம் அடைய வேண்டியது, இவங்க சரணாகதி அடைய வேண்டியது அப்படின்றது தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர். இந்த குச்சனூர்ல சனி பகவான் தனித்து விட்டு இருக்கிறார். அந்த தனித்து விட்டிருக்கிற சனி பகவானுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல ஏதாவது ஒரு சனிக்கிழமையில போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் தவிர்க்கக்கூடிய உண்டா, தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும் இருப்பதனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் ஜாமீன் ஜவாப் போடுறதுலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இதுவரையிலும் உங்களுடைய தொழிலுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் பணவரவும் கிடைக்காதவங்களுக்கு பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் உடல்நிலை தகப்பன் உடல்நிலையும் எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னாக்க சின்ன உபாதை வந்தால் அதை பார்த்துட்டோம் அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எச்சரிக்கையோடு வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்துட்டா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய மாசம்னு சொல்லலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய மாசம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.